கலைஞர் திருட்டு ரயில் ஏறி வந்தார் அப்படின்னு ஒரு கூட்டம் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்குங்க. கலைஞர் ரயிலில் டிக்கெட் எடுக்காம வந்துட்டார், திருட்டு ரயில் ஏறி வந்துவிட்டார். எத்தனை பேரா பார்த்தீங்க? யாரெல்லாம்டா கூட வந்தீங்க? எந்த ஸ்டேஷனில் ஏறிடா, எந்த ஸ்டேஷனில் இறங்கினாரு? ஏதாவது தெரியுமாடா? எதுவும் தெரியாது. யாரா சொன்னா? அது சொன்னாங்க. யாரா அது தெரியாது. ஆனால் காலங்காலமாக என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், சொல்லிக்கிட்டே இருப்போம். இது இப்போ சமீபத்தில் ஒரு பைத்தியம் அப்படி உளறி இருக்குது. அந்த பைத்தியத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. பட்டு பல பேருக்கு இந்த பைத்தியம் பிடிச்சிருக்குது. அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு நடிகைன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக டக்குன்னு ஞாபகத்து இல்லை, இந்த மாதிரி சொன்னாங்க. அதான் அருமை தோழர் அப்துல்லான்னு நினைக்கிறேன், அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. யார் கூட வந்தவங்க பாட்டியான்னு கேட்டார். கலைஞர் திருத்தரையில் ஏறி வந்தாருன்னா அப்போ யார் கூட துணைக்கு வந்தது யார் உங்க பாட்டி கேட்க, நாகரிகமாக பேசணுங்க அப்படின்னா, டேய் நீங்க நாகரிகம் இல்லாமல் எத்தனை நாள் இந்த பொய்யை சொல்லுவீங்க? எத்தனை நாள் இப்படி சொன்னா அப்படித்தானே கேட்க முடியும். அப்ப அப்படிதான் கேட்டாரு. இப்ப இதெல்லாம் ஊடக விவாதங்களையும் வைப்பாங்க. கலைஞர் நான் நெறியாளராக இருக்கும்போது வச்சிருக்காங்க. என்னங்க ஆதாரம்? வனவாசம். வனவாசம் யாருங்க எழுதுனா? கண்ணதாசன் எழுதினார். அந்த புத்தகத்தை படிச்சிருக்கியாடா? இல்லை. கண்ணுலையாவது பார்த்திருக்கியாடா? இல்லை. அந்த புத்தகம் மொத்தம் எத்தனை பக்கம்டா? தெரியாது. அது எந்த பதிப்பகம்டா? தெரியாது. ஆனா வனவாசத்துல கண்ணதாசன் எழுதினாரு, நீ வந்து அதை பார்த்துட்ட என்ன? அப்ப பொது புத்திக்குள் கலைஞரை பற்றி ஒரு விஷத்தை பார்ப்பனியம் விதைத்திருக்கிறது. அதை இன்னி வரைக்கும் பல முட்டாப்பழுக நம்பிக்கிட்டு இருக்கான். அதை உடைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அது நம்முடைய கடமையும் கூட. அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோவினுடைய நோக்கம். அதை ஆதாரங்களோடு. அப்ப வனவாசத்தில் அப்படி எழுதலையா சார்? எழுதப்பட்டிருக்கு. யாரா சார் எழுதினார் கண்ணதாசன்? அதை தான் பார்க்க போறோம். நான் உங்களுக்கு புத்தகத்தையும் போட்டோ எடுத்து நான் வந்து உங்களுக்கு என்ன செய்றேன், பக்கம் வாரியா காட்டி ஆதாரம். Tamil Kelvi தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஆதாரமின்றி நாம் எதுவும் பேசுவதில்லை. ஆதாரங்களோடு இந்த பொய்களை புரட்டுகளை இன்றைக்கு முறியடிக்கணும். அது நம்முடைய வேலை. ஏற்கனவே இதை பல பேர் முறிய அடிச்சிருக்கிறாங்க. நான் தான் முதல்ல செய்கிறேன்னு அர்த்தம் இல்லை. ஆனாலும் இதை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய கடமை இருப்பதால் நம்ம இன்னைக்கு இதை செய்கிறோம். சார் எங்களுக்கு இது தெரியும் சார், அது யார் வந்தான்னு அப்படின்னு உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருந்துச்சுன்னா, நான் இந்த வீடியோ பேசுகின்ற பொழுதே நீங்கள் இப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன். இப்போவே நீங்கள் பின்னூட்டத்தில் வனவாசத்தில் என்ன நடந்துச்சு என்ன யாதுங்கிற தெளிவாக நீங்கள் கீழே பதிவிடுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இது குறித்த சரியான தரவுகள் தகவல்கள் தெரிந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம்ல. இத்தனை பக்கத்தில் போட்டிருக்கு சார், இதைத்தான் சார் போட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பதிவிட்டீங்கன்னா உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைவேன். நீங்களும் பின்னூட்டம் இடுங்கள். நான் இப்போ வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். வனவாசத்தில் இருக்கு சார். என்ன இருக்குது? நான் இப்போ வாசிக்கிறேன் சார். கவலையும் பயமும் அவனை ஆட்கொள்ள துவங்கின. கையிலே நான்கனாவே மிச்சம் இருந்தது. என்ன செய்வதென்று திகைத்து யோசித்துக் கொண்டிருந்தான். அதுவரை அவன் சந்தித்த பத்திரிகை ஆசிரியர்கள் அவன் ஒரு எழுத்தாளனாகவே ஆக முடியாது என்று கூறியிருந்தார்கள்.
8வது வரை படித்தவர் எழுத்தாளராக முடியுமா என்று கூட ஒருவர் கேட்டிருந்தார். ஆனாலும் அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. எழுத்தாளன் ஆவதற்கு படிப்புதான் தகுதியா? அவன் நம்பவில்லை. படிப்பு வேறு, சிந்தனை வேறு என்பதில் அவனுக்கு திடமான நம்பிக்கை இருந்தது. சிந்தனையை ஒழுங்காக செயல்படுத்தத்தானே மொழி. அந்த அளவு அவனுக்கு மொழி அறிவு இருந்தது. பயத்தின் வாய்ப்பட்டிருந்த சிந்தனையை மீண்டும் அவன் துணிவுக்கு கொண்டு போனான். தான் ஒரு எழுத்தாளனாகவும் கவிதை எழுதுபவனாகவும் ஆகியே தீர்வது என்று முடிவு கட்டி கொண்டான். 2 நாட்கள் பசி பட்டினியோடு திருச்சி நகரத்தை வலம் வந்தான். திருச்சியை வளர்றான். திருச்சி அவனுக்கு சலித்தது. கருணை உள்ளவர்களே திருச்சியில் இல்லை என்பது போல் அவனுக்கு தோன்றியது. இப்பதான் மேட்ரு வருது. அடுத்த நாளே அவன் சென்னைக்கு ரயில் ஏறி விட்டான். எங்க இருந்துங்க? திருச்சியிலிருந்து சென்னைக்கு ரயில் ஏறி விட்டான். டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பிரயாணம் செய்வது தவறு என்பது அவனுக்கும் தெரியும். அவனிடம்தான் பணம் இல்லையே, அவன் என்ன செய்வான்? ரயிலில் அவனும் ஏறி உட்கார்ந்து கொண்டான். ஒவ்வொரு நிலையத்திலும் வண்டி நிற்கும் போது அவன் நெஞ்சம் படபடவென்று அடித்துக் கொள்ளும். பரிசோதகர் வந்து விடுவாரோ என்று மெல்ல மெல்ல எட்டி பார்ப்பான். புகை வண்டி தலைவரை காடு சரியா அந்த பக்கம் வந்தாலும் அவன் நெஞ்சம் நடுங்கும். ஆனால் அவனுடைய நல்ல காலம் சென்னை எழும்பூர் வரும் வரை யாரும் அவனை பரிசோதிக்கவில்லை. பரிசோதகர்கள் மிகவும் நல்லவர்கள். டிக்கெட் இல்லாதவர்களை அவர்கள் தொல்லைப்படுத்துவதில்லை போல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டான் அவன். இப்படின்னு எழுதியிருக்கு. இவ்வளவுதாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் அந்த அவன் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி அந்த அவனை வந்து யார் ஆக்கிட்டாங்க? நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் ஆக்கிட்டாங்க. அப்ப அவர் இல்லையா சார், அவன் அவன்னு சொன்னாரா சார், யாரா சார் சொன்னாரு அப்படின்னா அந்த அவன் யார் என்பதற்கும் கண்ணதாசனே பதில் சொல்லியிருக்கிறார். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். என்ன சொல்றாரு? இது வந்து கண்ணதாசனுடைய சுயசரிதை, சரியா? அந்த சுயசரிதையில தான் அவர் வந்து எழுதுறாரு. இந்த சுயசரிதையை எழுதும்போது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? முதல்ல என்ன எண்ணுரையில அவர் குறிப்பிடுறார். நல்லா கொஞ்சிங்க. எண்ணுரையில அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த அவன் யார் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்றேன். அவன் அவன் எழுதுனது யாருன்னு. சுயசரிதம் எழுதுவதற்கு 2 பெருமைகள் வேண்டும். ஸ்கிரீன்ல உங்களுக்கு காட்டுறேன் பாத்துங்க. ஒன்று, அதை எழுதும் போது அவன் புகழ் ஓங்கி நிற்க வேண்டும். 2, அவன் வாழ்வில் வியக்கத்தக்க சாதனைகள் நிகழ்ந்திருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் அவனது சரித்திரத்தை படிப்பதற்கு சில பேர் கிடைப்பார்கள். என்னை பொறுத்தவரை என் புகழ் குன்றிலிட்ட விளக்காக ஒளி வீசுகிறதென்று நான் பெருமைப்பட முடியாது அப்படி சொல்றாரு, தன்னடக்கத்தோட சொல்றாரு. ஆனால் கவியரசர் கண்ணதாசனினுடைய புகழ் குன்றிலிட்ட விளக்கு தான். அது என்னைக்கும் அவர் வந்து அணையா விளக்கு தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. என் வாழ்வில் வியக்கத்தக்க சாதனை என்று எதுவும் இல்லை அவர் சொல்றாரு. அவர் கவிதைகளை விட பெரிய சாதனை என்ன வேணும்? அவர் தன்னடக்கத்தோட சொல்லியிருக்காரு, அவர் பெரிய சாதனைகளை செய்தவர். ஆயினும் எந்த துணிச்சலில் நான் சுயசரிதம் எழுத துவங்கினேன்?
இது கேள்வி. நான் நடந்து வந்த பாதை, தனி வாழ்வில் நான் பட்ட துயரங்கள், இவையெல்லாம் ஒரு கதை போல இருப்பதாக நான் கருதினேன். அவர் நினைக்காரு அவருடைய வாழ்க்கைய. ஆகவே வேறு கதாபாத்திரங்களை உற்பத்தி செய்து கதை எழுதுவதை விட என்னையே பாத்திரமாக்கி, நல்லா கவனிச்சுக்கோங்க, என்னையே பாத்திரமாக்கி உண்மையை கதை வடிவில் சொல்ல விரும்பினேன். அதாவது அவர் வாழ்க்கையில நடந்ததை அவர் என்ன செய்யறாரு? கதையா சொல்றாரு. ரைட் சார், அவர் வாழ்க்கையில நடந்ததை அவர் கதையா சொல்றாருன்னா அதுல பல பேர் அவர் வாழ்க்கையில தொடர்பு இருப்பாங்க. அவங்கள பத்தி சொல்லும்போது அவன் அவனு சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த அவன் கலைஞர் தானா சார் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். அதுக்கும் பதில் இருக்கு. அவரே ஆறாவது பக்கத்துல சொல்றார். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆறாம் பக்கத்தை பாருங்க. நான் என்று எழுதுவதற்கு தகுதி போதாது என்ற தன்னடக்கத்துடனேயே அவன் என்று என்னை குறிப்பிட்டேன்கிறார். எப்படிங்க? அந்த அவன் யாரு? கண்ணதாசன் தான் அந்த அவன். நான் என்று எழுதுவதற்கு தகுதி போதாது என்ற தன்னடக்கத்துடனேயே அவன் என்று என்னை குறிப்பிட்டேன். இதில் நான் பிறந்த கதை சொல்லவில்லை. அப்படி ஒன்றும் நான் அதிசய பிறவி அல்ல என்பதனால் நான் வளர்ந்த கதை சொல்லவில்லை. அப்படி ஒன்றும் நான் ராஜபோகத்திலோ கொடிய ஏழ்மையிலோ வளர்க்கப்படவில்லை என்பதனால் நடுத்தர குடும்பத்தின் சாதாரண மகனுக்கு வயதும் மனதும் வளர்ந்ததிலிருந்தே கதை தொடங்குகிறது. அதாவது நான் பிறந்த கதை வளர்ந்த இதெல்லாம் சொல்லலை. ஒரு நடுத்தர வயதுக்கு பையனுக்கு எத்தனை வயசுலேருந்து அவன் லைஃப் ஸ்டார்ட் ஆகும் அதுலேருந்து நான் சொல்கிறேன். அப்படின்னா எத்தனை வயசுங்க? ஒரு 15 வயசு 16 வயசு அப்படி வச்சுப்போமா உத்தேசமா, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்க. அவரே அதை கீழே குறிப்பிடுறாரு. 1943 1961 ஏப்ரல் வரை என் வாழ்க்கை நடந்த விதம் இதில் வருணிக்கப்பட்டுள்ளது. 1943 சில உண்மைகளை நிர்வாணமாக காட்டியிருக்கிறேன். அவர் வார்த்தை, சில உண்மைகளை நிர்வாணமாக காட்டியிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம், ஒளிவு மறைவின்றி உண்மையை சொல்லியிருக்கேன். சில துயரங்களை தாழ்வு கருதாது கூறியிருக்கிறேன். சிலதை சொல்லும்போது சிலருக்கே சங்கடமா இருக்கும், ஏ என்னப்பா இப்படிலாம் நடந்திருக்கு. அவர் அதை பற்றி கவலைப்படல, தன்னை பற்றி எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதுக்கே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் சொல்லணும். அந்த நேர்மை எத்தனை பேருக்கு இருக்கும்? கவியரசர் கண்ணதாசனுக்கு அது இருந்திருக்கிறது. உள்ளபடியே லெஜண்ட். ரைட். எனது மேன்மைகள் என்று நான் கருதுபவற்றை பயத்துடனேயே குறிப்பிட்டிருக்கிறேன். அதான் தன்னடக்கம். அவருக்கு மேன்மை என்று இருப்பதை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? தன்னடக்கத்துடனே குறிப்பிட்டிருக்காரு. இப்ப தெளிவாயிடுச்சு. என்ன தெளிவா இருக்கு? கண்ணதாசன் தன்னை பற்றி ஒரு சுயசரிதை எழுதுகிறார். அதுல அவர் என்ன செய்யறாரு? அவர் திருச்சியில இருந்து சென்னைக்கு கிளம்புறார். கிளம்பும் போது வறுமையின் காரணமாக அவர் என்ன செய்யல, ரயிலில் டிக்கெட் எடுக்காமல் வருகிறார். இது அவர் குறிப்பிடுறார். அது ஒன்றும் பெரிய தேசத்துரோக குத்தம் அல்ல.
தேச துரோக குத்தமா அது? அப்ப கண்ணதாசன் தான் வந்தாரா? உடனே என்ன செய்ய போறீங்க? டேய், அதை விட இங்க பல பேர் அயோக்கிய பிள்ளை இருந்துகிட்டு இருக்கான். ஊரை அடிச்சு ஒலையில போட்டவன், பெரும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து டீ எஸ்டேட் வாங்கியவர்கள் இல்லையா, கோடநாடு எஸ்டேட் பங்களா, அதை பத்தியெல்லாம் கவலைப்படல. ஆனா வறுமை பின்னாட்களில் அவர் வெற்றி பெறுகிறார், பலருக்கும் உதவி செய்கிறார். அவர் வாழ்க்கை வேற, அது நமக்கு தெரியும். அவர் வந்து அவர் எப்படி வந்து என்ன செய்யறது, கவிதை உலகில் தமிழ் திரையுலகில் கோலாச்சு நான் அப்போ இருக்கட்டும். இப்போ ஒரு விஷயம் கிளாரிட்டி ஆகுது, என்ன? அவர் கலைஞரை பற்றி குறிப்பிடவில்லை. அவர் யாரை பற்றி குறிப்பிட்டிருக்காரு? தன்னை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப கலைஞர் வரலையா சார்? வர வேண்டிய அவசியமே இல்லடா அவருக்கு. ஏன் தெரியுமா? கலைஞர் இவர் சொல்ற காலகட்டத்தில எல்லாம் அவர் அப்பவே பீக்குக்கு போயிட்டாரு நாடகத்துறையில. கோவையிலையும் ஈரோட்டிலையும் அவர் குடியரசு இதழில் பணியாற்றுகிறார். எப்ப? கண்ணதாசன் சொல்லக்கூடிய காலம் 1943. அவரு தன்னுடைய 16வது வயதுல 1941 மாணவநேசன் என்ற பத்திரிகை ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? கலைஞர். ஆனா கண்ணதாசன் இந்த ஸ்டோரி ஆரம்பிக்கிறது 1943க்கு அப்புறம். கலைஞர் அதுக்கு முன்னாடியே நல்ல வருமானத்தை பார்த்தவர் நாடகத்தின் மூலமாக, நாடகத்திற்கு வசனம் எழுதியதன் மூலமாக. அதனாலதான் மந்திரி குமாரி படம் 1950 மந்திரி குமாரி நாடகம் modern theatres, Salem modern theatres வந்து அந்த கதையை கலைஞரிடமிருந்து, கலைஞருடைய கதை வசனத்திற்காகவே அந்த இதை என்ன செய்றாங்க, அவரை வரவழைத்து அவருக்கு ஒரு பெரும் சம்பளத்தை பணமாக கொடுத்து, கலைஞர் தான் சொல்றாரு எம்ஜிஆர் தான் இதுக்கு ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி மந்திரி குமாரி படம் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சேலத்துக்கு வர்றதுக்கு முன்பாக அவர் எங்க இருக்கிறார்? கொங்கு மண்டலத்துல, கோவை ஈரோட்டில் குடியரசு இதெல்லாம் அவர் பணியாற்றுகிறார் 3 ஆண்டுகள். இது குறைஞ்சபட்ச லாஜிக் வேண்டாமா? அவர் அங்க போயிட்டு ஈரோட்டிலும் கோவையிலும் இருந்தவர் அங்கிருந்து எங்க வர்றாரு? சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு. எல்லாமே நல்ல பொருளாதாரத்தோட தான் வர்றாரு. பொருளாதாரம்னா பெரிய கோடீஸ்வரன் சொல்ல, ஆனால் பெரும் வறுமையில் அவர் என்ன செய்யல, ரயில்ல டிக்கெட் எடுக்க கூட பணம் இல்லாத அளவுக்கு அவர் என்ன இல்லை. அப்ப எவ்வளவு தூரம் 1944 முதல் 47 வரை அவர் எங்க தங்கி இருக்கிறாரு? ஈரோட்டில். 49ல திமுகவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
நான் ஒன்று சொல்றேன், 51ல நீங்க, நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலயும் தெளிவாக சொன்னேன். 1948 தான் செல்வி ஜெயலலிதா அம்மையார் பிறக்கவே செய்கிறார். 1948. அதுக்கு முன்னாடியே திரைத்துறைக்குள்ள தன்னுடைய கதை வசனத்தின் மூலமாக நுழைந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். 1952 பராசக்தி வரும்போது அன்னைக்கு அவர் வாங்கின சம்பளம் இன்னைக்கு பல லட்சத்துக்கு சமம். 1955 அவர் 57 முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக குளித்தலையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதற்கு முன்பாக 1955 அவர் கோபாலபுரம் வீட்டை வாங்கிட்டார். எம்எல்ஏ ஆவதற்கு முன்பாக சொந்தமாக வீடும் காரும் வைத்திருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அன்னைக்கு கார் வைக்கிறதெல்லாம் பெரும் கோடீஸ்வரன் தான் இருக்கும். ஏன்னா அவருடைய வசனத்திற்குத்தான் அன்றைக்கு வேல்யூ. எம்ஜிஆர் பேரு அதுக்கப்புறம் தான் வரும். கலைஞர் மு. கருணாநிதியின் கதை வசனத்தில் அதுக்கு தான் கூட்டம், அதுக்கு தான் விசிலு, அதுக்கு தான் இன்னைக்கு மதிப்புக்கு பல லட்சங்கள், அன்னைக்கு கோடிகள் கூட சொல்லலாம். இப்ப இன்னும் 57ல எம்எல்ஏ, 62ல எம்எல்ஏ, 67ல பொதுப்பணித்துறை அமைச்சர், 69ல முதலமைச்சராகவே ஆயிட்டார். மிக இளம் வயதுல, மிக இளம் வயதில் அவர் முதலமைச்சராகவே ஆயிட்டார். திருப்பி ரெண்டாவது முறை 72ல முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருந்தவர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தான் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியே சந்திக்காதவர். ஆனா இவனுங்க போற போக்குல லெப்ட் ஹேண்ட் டீல் பண்றான் பாருங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை. அப்பந்தான் நமக்கு என்ன வருது, கோபம் வருது. இன்னொரு பக்கம் நீங்க சும்மா இப்ப ரோட்ல நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிற ரோட்ல ஒரு சாமானியத்தை கேட்டு பாருங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுற அண்ணாச்சிட்ட கேட்டு பாருங்க, ஒரு டீ கடைக்காரர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஜெயலலிதா அம்மா எப்படிங்க அவங்க நல்ல வசதியான குடும்பமானு கேட்டுங்க, ஐயோ அப்ப பெரிய பணக்காரங்களாம்ல அவங்க ஏம்பாங்க. ஆனால் உண்மை என்ன, 1965 அவர் இரண்டாவது முறையாக எம்எல்ஏ ஆகி 3 ஆண்டுகள் பிறகு, கலைஞர் 1962 ரெண்டாவது முறை எம்எல்ஏ ஆயிட்டார். அதன் பிறகு 3 ஆண்டுகள் கழித்து 1965 குடும்ப வறுமையின் காரணமாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் திரைப்படத்துறைக்கு நடிக்க வருகிறார். ஆனா நீங்க கேளுங்க, அவங்க பெரிய கோடீஸ்வரங்க, இவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஏன்? அந்த நூலிலே வேறுபாடு தான் காரணம். இதை பொது புத்திக்குள்ள ஏத்தி வச்சிருக்குது. ஒரு காலத்துல துக்ளக் செஞ்சது இந்த வேலையை, இன்னமும் அதை சிலர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு கலைஞர் திறமைசாலி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியல. அது எப்படி ஒரு சூத்திரன் இவ்வளவு திறமைசாலியா இருக்கலாம்? ஒரு சூத்திரனுக்கு எப்படி இவ்வளவு தமிழ் ஆற்றல் இருந்தா கூட பரவாயில்ல, அந்த சூத்திரன் வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அடக்கமா இருந்தா ஓகே, நான் ஏத்துப்போம், நாங்களே கூட அவனுக்கு பாராட்டு விழா நடத்துவோம். ஆனா அந்த சூத்திரன் எங்களுக்கு அடங்க மறுக்கிறான், எங்களை ஏத்து நிக்கிறான்.
கடவுள் தான் எல்லா மனுஷனையும் படைச்சாருன்னு சொன்னா அவன் தங்கத்தால் மூளை செய்து உயர் சாதிக்கு மட்டும் தலைக்குள் வைத்தானா, மற்றவர்களுக்கெல்லாம் மூளைக்குள் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பான்னு. இப்போ நாங்கள் இந்த பேச்சு போட்டிக்கு போன இடத்துல எல்லாம் எல்லா பிள்ளைங்களும் இந்த டைலாக்கை சொல்லிச்சு பேச்சு போட்டியில். அது கலைஞருடைய புகழ்பெற்ற டைலாக் அது. மற்றவர்களுக்கெல்லாம் தலைக்குள்ள இருப்பது சுண்ணாம்பா களிமண்ணான்னு கேட்டாரு. அப்ப அந்த உறுதி அது இவங்களுக்கு கோபம். அதுதான் இப்போ வரைக்கும் கலைஞரை பற்றிய வதந்திகளுக்கு காரணம். ஸோ மக்கள் தெளிவுபடுத்திங்க, கலைஞர் ரயிலில் டிக்கெட் எடுக்காம வந்தாலும் இனிமே எவனா சொன்னாங்கன்னா சாப்புன்னு ஒரு அடி அடிங்க. உண்மையாதான், இனிமே வேற வழி கிடையாது. அப்படிதான் திருத்தணும் இவனால. எங்கடா வந்தார் சொல்றா, பிடிச்சி கொடுங்க, விடாதீங்க, பிடிங்க. எந்த ஸ்டேஷன்ல எந்த ஸ்டேஷனுக்கு வந்தாரு சொல்றா, கூட யாரா வந்தா, துணைக்கு யார் வந்தா, உங்க வீட்டுல இருந்து யாரா வந்தாங்களான்னு கேளுங்க. இல்லை வேற வழி இல்லைங்க, கோபம் வருது. யார் வந்தா சொல்லு, உனக்கு எப்படி தெரியும், எந்த ஸ்டேஷன்ல எந்த ஸ்டேஷன் வந்தார், எந்த ஆண்டு வந்தார், எதுல பார்த்த அப்படின்னா ஓடிடுவான். ஒரு போக்கில் அடிச்சு விடுறது. இதையே நான் இன்னைக்கு பேச வேண்டிய தேவை வந்துச்சுன்னா, இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்துச்சு. SC/ST ஆணையம் வந்து சீமான் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு பரிந்துரைத்திருக்கிறது. ரைட்டா? அந்த பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு சமூகத்தினுடைய பெயரை சொல்லி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை வசைபாடினார் சீமான். அது ஏற்கனவே வசைபாடி அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வசைபாடி அது சர்ச்சையாகி அதோட விட்டுருக்கணும். இப்போ நான் பாடுறேன் நீ என்ன செய்வேன்னு சொல்லி திருப்பியும் பாடினார். அது தப்பு. அதோட போயிருந்தா கூட ஓகே, பொது புத்தியில உறைந்து போன ஒன்றின் விளைவாக அவர் ஒரு தவறை செய்திருக்கிறான்னு போயிருக்கும். நான் இப்போ திருப்பி பாடுறேன்னு திருப்பி கூட்டத்தை கண்ட உடனே பாடினார். அந்த வன்மம்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது புத்தியில் உறைந்து போன அழுக்குகளில் இருந்து வரக்கூடிய வன்மம். எனவே அவர் சொன்ன மாதிரி தான், நீங்கள் அவரை தூக்கி கடல்ல வீசினாலும் அவர் கட்டுமரமாக மாறி நம்மை சுமப்பதற்கு தான் அவர் வந்து தயாராக இருந்தாரே தவிர, அப்படி சுமந்த ஒரு தலைவனை இன்னும் இன்னும் பழித்தும் இழுத்தும் எத்தனை காலம் பேசப் போகிறோம் அப்படின்னு தெரியல. அவரே சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டு உதாரணங்களை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். இப்போ ஈஸி கண் ஆப்ரேஷன். அப்போல்லாம் கண் ஆப்ரேஷன் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நான் இருக்கும்போது பார்த்துருக்குறேன். 90s இந்த 70s 80s கிட்ஸுக்கு தெரியும் அது. அப்போ வந்து ஒரு பச்சை கலர் துணியை போட்டு கண்ணாடியை கண்ணை மறைச்சிருப்பாங்க. அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு அப்போ கண் அறுவை சிகிச்சைங்கிறது பெரிய விஷயம், கண் ஆப்ரேஷனே பெரிய விஷயம். வயசாயிட்டுனா கண்ணு தெரியாது, அவ்வளோதான் இருக்க வேண்டியதான். ஆனால் கலைஞர் எல்லோரையும் வயதானவர்கள் அத்தனை பேருக்கும் இலவசமாக கண் அறுவை சிகிச்சை செய்து கண்ணாடி மாட்டி விட்டார்.
அடுத்த எலெக்ஷனில் தோத்துட்டார். கலைஞர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்னையா தோத்துட்டீங்கன்னு. ஊரில் இருக்க கிழவிக்கு கிழவனுக்கெல்லாம் கூட்டு போய் அறுவை சிகிச்சை செய்து கண்ணு நல்லா தெரியறதுக்கு ஏற்பாடு பண்ணி கண்ணாடியை மாட்டி விட்டேன், கண்ணு தெரிஞ்ச உடனே எல்லாம் கொண்டு போய் ரெட்டலையில் ஓட்டு போட்டான்னு. அவ்வளோதான் நம்ம கூறு. ஒருத்தர் இவ்வளோ ஸ்கீம் போட்டுருக்காரு, இவ்வளோ நல்லது செஞ்சிருக்காருன்னு நினைக்க மாட்டோம். எல்லாத்தையும் இப்போ கலைஞர் போட்டு கொடுத்த திட்டங்களால் பலன் பெற்று இலவச பஸ் பாஸ், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான சலுகைகள், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அதற்கான அதை சட்ட அங்கீகாரம் பெற்று தந்தவர் ஜெயலலிதா. ஆனால் அதற்கு வித்திட்டவர் கலைஞர். சரியா? அதே மாதிரி அருந்ததிகளுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு இப்படி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாரையும் படிக்க வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி நம்முடைய டைட்டில் பார்க்கை கொண்டு வந்து தகவல் தொழில்நுட்பத்திற்குன்னு தனி அமைச்சரை போட்டு தகவல் தொழில்நுட்பத்திற்கு என்று தனி விதிகளை வகுத்து எல்லாரும் கம்ப்யூட்டரில் துறையில் வேலை பார்க்கணும், ஆடு மாடு மேய்ச்சிட்டே இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு போய் அவங்க உட்காந்து சொன்னா இவன் கம்ப்யூட்டரை திறந்துட்டு கலைஞர் ஒழிகன்னு அடிக்கிறான்ல இன்னைக்கு. இதே தான் அன்னைக்கு நடந்துச்சு. இப்போ கலைஞர் சொன்னார், இந்த அரசியலில் இது இத்தனை ஆண்டு பொது வாழ்வில் நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன என்று கேட்டபொழுது கலைஞர் சொன்னார், நாம் நம்மால் பலன் பெற்றவர்கள் நமக்கு நன்றியோடு இருப்பார்கள், நமக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க கூடாதுன்னார். அப்படிதான் இருக்கு. சில நேரங்களில் எனக்கு இப்படி தலைகீழ தோணும். ஒரு சில ஈவன் திமுகவிலே திராவிட இயக்கத்திலேயே ஒரு சில நான் திருப்பி சொல்ல அண்டர்லைன் பண்ணி, ஒரு சில தலைவர்கள் அல்லது மூத்த அரசியல்வாதிகள் அவர்களுக்கு இந்த டைலாக் அப்படியே போதும். எப்படி நம்மால் பலன் பெற்றவர்கள்னு சொல்றாங்களே, அதே மாதிரி கட்சி, இந்த கட்சிக்கு அல்லது இந்த இயக்கத்திற்கு, திராவிட இயக்கத்திற்கு, பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு இவர்களுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பதற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ உழைத்தார்களோ அவர்களுக்கு எந்த என்ன இருக்காது. அவர்களை தாண்டி யாரெல்லாம் வந்து இந்த இயக்கத்தை திட்டுனானோ, யாரெல்லாம் பழித்தும் இழுத்தும் பேசினானோ அவனுக்கு என்ன இருக்கும்? ஆமா, பரிவட்டம் கட்டப்படும். இல்லை சில சமயங்கள் அப்படி நடக்கும். இல்லை இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஸோ இந்த இயக்கத்திற்கு, இந்த கொள்கைகளுக்காக பேசிக்கொண்டிருக்கின்ற, களத்தில் நிற்கின்ற ஒவ்வொருவருக்கும் அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, இதில் மனிதர்களிடம் போதாமல் இருக்கலாம், தலைவர்களிடம் போதாமல் இருக்கலாம், ஆனால் இந்த இயக்கமும் இந்த கொள்கையும் இந்த திராவிட இயக்கமும் பெரியாரும் அண்ணாவும் இல்லையா, அதுதான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றன. இதில் நிறைய போதாமைகள் குறைபாடுகள் இருக்கலாம், தப்பு இல்லை, அது மனிதர்கள் சார்ந்தது. ஆனால் கொள்கை சார்ந்துன்னு பார்த்தீங்கன்னா உள்ளபடியே ஆகச்சிறந்த ஒரு கொள்கை இந்த சமூக நீதி கொள்கை. அதை முன்னெடுத்து செல்வோம். அதில் பரப்பப்படுகின்ற இது போன்ற பொய்களுக்கு நாம் ஆதாரங்களோடு மறுப்புகளை முன்வைப்போம், அதுவும் நம் கடமை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று எல்லோரிடமும் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.